ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுப்ரபாதம். துயிலெழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். திருக்கச்சி நம்பிகள் திருவாய் மலர்ந்தருளிய ஸ்ரீ தேவராஜ அஷ்டகம். நிந்திதாச்சாரகரணம் நிவ்ருத்தம் கிருத்ய கர்மணஹ பாபீயாம்சம் அமர்யாதம் பாஹி மாம் வரத பிரபோ. வரந்தரும் பெருமானே, சாஸ்திர நிஷித்தங்களான செயல்களை செய்பவனும் சாஸ்திர விகிதங்களான கர்மங்களில் விலகியிருப்பவனும் பாபிஷ்டனும் எல்லை கடந்து வர்த்திப்பவனுமான அடியேனை காத்தருளவேனும். முதல் ஸ்லோகத்தில் பிரணதார்த்திஹரா என்று விழியை விவரிப்பது போன்றுள்ளது இந்த ஸ்லோகம். இதம் குரு இதம் ஆகார்ஷிஹி, இதை செய் இதை செய்யாதே என்று சாஸ்திரங்கள் விதி நிஷேக ரூபங்களாயிரே இருப்பது. விகிதங்களை செய்தும் நிஷித்தங்களை விலக்கியும் போற வேண்டியிருக்க விபரீதமாக நடந்து பாவங்கள் கூடு பூரித்து கிடக்கின்ற அடியேனை காத்தருளி உன்னுடைய பிரணதார்த்திஹரத்துவத்தை நிலைநிறுத்திக் கொள்ள வேணும் என்றதாயிற்று. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. Yenthai Ramanujamuni Kainkarya சபாவில் ஆழ்வார்களின் நாலாயிர திவ்ய பிரபந்தம் மற்றும் ஆச்சாரியர்களின் ஸ்தோத்திரங்கள் சந்தை முறையிலும் மேலும் பஜன் மற்றும் யோகா வகுப்புகளும் இணைய வழியில் இலவசமாக கற்றுத்தரப்படுகிறது. மேலும் விவரங்களுக்கு ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு நான்கு மூன்று ஆறு ஒன்பது எட்டு என்கிற கைபேசி எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய आद्यब्रह्मणः द्वितीयपरार्ते श्रीश्वेतवराहकल्पे वैवस्वत मन्वन्तरे अष्टाविंशति तमे कलियुगे प्रथमे पादे जम्बूद्वीपे भारतवर्षे भरतकण्ठे मेरोः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्धमाने व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये विश्वावसुनाम संवत्सरे उत्तरायणे शुक्लपक्षे ग्रीष्मऋतौ मिथुनमासे चतुर्थ्याम् अस्यां शुभतिथौ भानुवासरयुक्तायाम् आश्लेषानक्षत्रयुक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां शुभतिथौ श्रीभगवताज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये। ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.